அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்கிறதுக்கும் அறிவியலுக்கும் என்ன தொடர்புன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலும் இந்த மகா சிவராத்திரிக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நம்ம ஆன்மீகவாதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் சிவன் தியான நிலையில் இருக்கிறதா கருதப்படுது. சிவபெருமானே தியான நிலையில் இருக்காருன்னா அப்போ அந்த நாள் எவ்வளவு சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போது லூமினிபெரஸ் ஈத்தர் அப்படின்ற ஒரு பிரம்மாண்டமான உயிர் சக்தி சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் ராக்கெட் வேகத்தில் நம்ம பூமியை நோக்கி வந்துட்டுருக்கு. மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கும் இந்த லூமினிபெரஸ் ஈத்தர் வரும். ஆனால் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் அதிகமாக வருது. அந்த நேரத்தில் நம்ம முதுகை நேராக வச்சு தூங்காமல் இருக்கும்போது அபரிவிதமான சக்தி நம்ம மூலாதாரத்தின் வழியாக நம்ம உடலில் பரவி அந்த சக்தி நமக்கு நல்ல சக்தியாக மாறுது. அதனால தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு தூங்காமல் கண் விழித்திருக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஈத்தர் அப்படின்ற சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குது. இந்த ஈத்தர் உலகம் முழுவதும் அண்டவெளி முழுவதும் நிறைஞ்சு இருக்கு. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்துக்கிட்டே இருக்கு. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில சுத்துது. ரெண்டு நீள்வட்ட பாதை இருக்கு. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம் தான் இந்த மகா சிவராத்திரி. மேலும் ஈத்தர் சக்தி ரெண்டு விதமான தன்மைகளில் பூமியை நோக்கி ஒன்று வருது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் வடிவிலையும், இன்னொன்று வந்து ஃபால் அப்படின்ற வடிவத்திலையும் வருது. இந்த ஸ்ப்ரிங்குக்கு சக்தி அதிகம், ஃபாலுக்கு சக்தி குறைவு. மாசி மாதம் மகா சிவராத்திரியில் வரக்கூடிய இந்த ஈத்தர் ஸ்ப்ரிங் தன்மை கொண்டது. அதனால் அதிக சக்தியை உட்கிரகி. மகா சிவராத்திரி அன்று பூமி, நிலா, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். ஈத்தர் உச்ச தலையில் உள்ள சகசர சக்கரம் வழியே ஆனந்த சுரப்பியான பீனல் சுரப்பியை தூண்டிவிடும். இந்த நேரத்தில் நமக்கு நாமே ஆசீர்வாதம் செய்யும் போது அது நம் உடலுக்கும் பலவிதமான சக்தியை தருகிறது. நம்முடைய மனம்தான் இன்பம் துன்பம் இரண்டிற்கும் காரணமாக இருக்கிறது. நாம் மனதின் அதிபதியே சந்திரன்தான். நம் மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்தே செயல்படுகிறது. சந்திரன் வளரும் நாட்கள் பதினைந்து, தேயும் நாட்கள் பதினைந்து. இதில் தேய்பிறையின் பதினான்காவது நாள்தான் அமாவாசைக்கு முந்தைய நாள். சந்திரன் ஏறத்தாழ அன்றைய நாள் மறைந்துவிடும்.
மனிதனுடைய மனமும் அப்படித்தான் வளர்ந்தும் தேய்ந்தும் மாறிக்கொண்டே இருக்கும். இப்படி மாறுகின்ற மனதை ஒருநிலைப்படுத்த இந்த தியானம் மிகவும் அவசியம். இன்றைய நாளில் கிடைக்கும் சக்தியை ஒரு நேர்கோட்டில் செலுத்தி உடல் முழுவதும் பரப்பத்தான் சிந்தையில் சிவனை வைத்தார்கள். அதுவே சிவராத்திரி என அழைக்கப்படுகிறது. இந்த தத்துவத்தை உணர்த்தத்தான் சிவனை லிங்க வடிவில் வழிபடுகிறார்கள். லிங்க வடிவமும் முட்டையின் வடிவத்தில்தான் இருக்கும். முட்டையை பார்த்தால் முதலும் முடிவுமின்றி சுற்றி சுற்றி சென்று கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் சிவனும் முதலும் முடிவும் இல்லாதவர். அமாவாசை, பௌர்ணமி ஆகியவற்றின் முந்தைய நாள் பூமியில் காந்த சக்திகளில் மாற்றம் ஏற்பட்டு சகல ஜீவராசிகளுக்கும் துன்பங்கள் ஏற்படுகிறது. இது தெரியாமலேயே, நமக்கு அறியாமலேயே ஒவ்வொரு மாதமும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. சந்திரன் மனதிற்கு அதிபதி. அந்த நாட்களில் வியாதிகளுடன் இருப்பவருக்கு நோயின் தாக்கம் அதிகரிக்கும். சாதாரணமாக இருப்பவர்களுக்கு ஞாபக மருதி, மன அழுத்தம், ஜீரண கோளாறு, குழப்பம், அலர்ஜி, சோர்வு, அதிக உஷ்ணம் போன்றவை ஏற்படுகிறது.
மகா சிவராத்திரியில் பகலில் சக்தி கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகலில் சூரிய வெளிச்சம் இருப்பதனால ஈத்தர் சக்தி சற்று குறைவாக இருக்கும். இரவில் சூரியனுடைய வெளிச்சம் இல்லாததுனால சக்தி அதிகமாக இருக்கும். இரவு இரவு ஒன்பது மணிக்கு தான் நம்ம உடம்புல மெலட்டோனின் அப்படின்ற திரவம் சுரக்கும். மேலும் காலை ரெண்டு மணிக்கு தான் நாம் பிரபஞ்சத்தோட மிக நெருக்கமாக இணைந்திருக்கும். அதனால தான் இரவு ஒன்பது மணி முதல் காலை இரண்டு மணி வரைக்கும் அதிக சக்தி பெறக்கூடிய நாளாக இருக்குது. அதனால் அந்த நாளில் நம்ம கண் விழிச்சோம்னா நம்மளுக்கு வந்து இந்த
நம் முன்னோர்கள் இதை அறிந்துதான் விரதங்களை கடைபிடித்திருக்கிறார்கள். அதை ஆன்மீக ரீதியில் கொண்டு வந்துள்ளார்கள். அதன் அறிவியல் காரணங்களையும் நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். ஆக மகா சிவராத்திரி அன்று நம் அகக்கண் வழியாக இந்த பிரபஞ்ச பேராற்றலை உடலுக்குள் செலுத்தி அதை சிவனோடு கலக்க செய்தார்கள். ஈசனை அடைய வேண்டும் என்றால் நாம் உடலும் மனமும் நன்றாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த சிவராத்திரியை கொண்டாடுகிறார்கள். அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை சொன்னால் மக்களுக்கு புரியாது என்பதால் இந்த மாதிரி கதைகள் மூலமாக மக்களுக்கு கூறினால் எளிதாக புரிந்து கொண்டு அதை பின்பற்றுவார்கள் என்றுதான் இப்படிப்பட்ட கதைகளை சொல்லி இன்னும் நம் சிவராத்திரியை கொண்டாட வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாம் இந்த நல்ல நாளில் சிவராத்திரியினுடைய அறிவியல் ரீதியான கதைகளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த எல்லா விதமான நலன்களையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.